அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. தன்னம்பிக்கை. நாம் ஏன் பிறந்தோம், எதற்காக வாழ்கிறோம் அப்படின்னு சில பேர் என்ன செஞ்சிருவாங்க, தற்கொலை செய்து கொள்வார்கள். சில பேர் தற்கொலை செய்ய முயற்சி செஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக இந்த மாவீரன் நேதாஜி மக்கள் இயக்கம் சார்பாக இந்த வீடியோவை நான் சமர்ப்பணம் செய்கிறேன். ஒரு ஆங்கில கதை. அந்த ஆங்கில கதையில் ஒரு நபர் இருக்கார். கல்யாணம் ஆயிடுது, 3 குழந்தைங்களோட வாழ்ந்துக்கிட்டு வராரு. மிகவும் சிரமப்பட்டு ரொம்ப வறுமை அவரை வந்து வாட்டி வதக்குது. அவர் வந்து அந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்மஸ் பண்டிகை வருது. அந்த கிறிஸ்மஸ் பண்டிகை வரப்போ அந்த கிறிஸ்மஸ் பண்டிகைக்கான அந்த சட்டை, துணி, அந்த ஸ்வீட், இந்த கேக், இதை வாங்க கூட அவர் கையில் காசு இல்லை. அந்த குழந்தைகளுக்கும் வாங்கி கொடுக்க அவரால் ஒன்றும் செய்ய முடியல. அவர் மனைவியை கூப்பிட்றாரு, நான் போய் வெளியில் போய் பணத்தை சரி பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு வரேன், நீ குழந்தைங்களை பார்த்துக்கோ சொல்லிட்டு வெளியே போகிறாரு. வெளியே போனவர் மனம் விடைஞ்சு போய் ஒரு மிகப்பெரிய பாலத்தில் ஏறி நிற்கிறார். கீழே வண்டி வாகனங்கள்லாம் போயிட்டுருக்கு. அங்கேருந்து இறங்கி தற்கொலை பண்ணிக்கலாம் விழுந்து அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு. ஒரு நிமிடம் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் ஒலிக்குது. மேலே பார்க்குறாரு, ஒரு தேவதை. அந்த தேவதை சொல்லி, நீ ரொம்ப நல்ல மனிதன், நீ இறக்கக்கூடாது, நீ இருக்கணும் அப்படின்னு. இல்லை, என்னால் பொருளை ஈட்ட முடியல, பணத்தை சம்பாதிக்க முடியல, வாழ்க்கையில் என்னால் எதுவும் செய்ய முடியல, என்னால் நான் கஷ்டப்படுறேன், என் குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க, என் மனைவி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. உடனே எதற்காக நீ பிறந்துன்னு தெரிஞ்சுக்கோ, அப்புறமா நீ இறந்து போ அப்படின்னு தேவதை சொல்லுது. என்னடா இவனுக்கு ஒரு ஆச்சரியம் ஆயிடுச்சு. சரி சொல்லு அப்படின்னு. நீ வந்து உங்கள் குடும்பத்தில் முதல் பையன், உனக்கு பிறகு ஒரு தம்பி, அதுக்கு பிறகு ஒரு தங்கை இருக்குது. ஆமாம் இருக்காங்க. அப்போ வந்து ஒரு 6 வயசில் உன் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா அது அந்த அந்த தேவதை வந்து ரிவன் பண்ணுது. அவனுடைய தம்பி என்ன செய்யறான், குளிக்க ஆற்றுக்கு போகிறப்ப என்ன செய்கிறான், ஆற்றுல தவறி விழுந்துடுறான். இவர் அண்ணன் தானே, இவர் ஓடி போய் ஆற்றுல குதித்து அந்த தம்பியை காப்பாற்றுறாரு. அந்த மாதிரி வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் அந்த தேவதை அவனுக்கு சொல்லிக்கிட்டே வரப்ப, ஒருவேளை நீ பிறந்தது உன்னுடைய தம்பியை காப்பாற்றுறதுக்கு கூட இருக்கலாம். ஒரு டைம் ரொம்ப மிகப்பெரிய நெஞ்சி வலியால் அவங்க அப்பா படுத்துடுறாரு. இவன் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் அந்த நேரத்தில் அவங்க அப்பா காப்பாற்றி விடுறான். அவங்க அப்பா ஆரோக்கியமாக இருக்கார். அந்த தருணத்தையும் எடுத்து அந்த தேவதை சொல்லுது. இவன் வாழ்க்கையை உணர்றான். அப்போ நாம் ஏன் பிறந்தோம், நாம் எதுக்காக பிறந்தோம், நாம் யாருக்குமே பிரயோஜனம் இல்லை இப்படின்னு எந்த ஒரு மனிதனும் நினைக்கக்கூடாது. உன்னால் நடக்கக்கூடிய சிறு சிறு உதவிக்காகத்தான் இறைவன் இந்த மண்ணில் உன்னை பிறக்க வச்சிருக்கான்.
யாருமே எப்போதுமே இளைஞர்கள், பெரியவங்க வாழ்க்கையில் தற்கொலை முயற்சியோ அல்லது வந்து ஏன் பிறந்தோம், நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாருடைய பிறப்புக்கும் ஒரு ரகசியம் இருக்குது. அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க.